இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனையை பற்றி கதைக்க போகிறோம்.
தொப்புள் கொடி உறவு அதெல்லாம் போய் தொப்புள் கொடி உறவு உங்களோட உறவு அங்கே இருக்கட்டும், இங்கே வராங்க.
அது ரோலர் இடிச்சிட்டு போனால் அது ஆறு கதைக்கிறது, சங்கமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது.
கொண்டு கிடக்கு பாருங்க, அதான் உங்களோட இந்தியன் போட்டு அந்த கிடக்கு.
அந்த இருக்கு லாஞ்சு கைஸ், நான் முன்னுக்கு காட்டினேன்.
புத்தாக இங்கால வராமல் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு செய்து தருவோம்.
ஓ ரெட்டமான்னு சொல்கிறோம். அது வந்து எத்தனையோ வித வழியை சேதமாக்கியிருக்கு.
நாங்கள் இப்போ இருக்கிறோம் எங்களோட நாட்டில். நீங்கள் உங்களோட நாட்டு எல்லைக்கு நீங்கள் தொழில் செய்யுங்க, நாங்கள் எங்களோட நாட்டு எல்லைக்கு தொழில் செய்ய, நீங்கள் வர வேணாம்.
வெள்ளம் ஏதோ கடவுள் போய் காத்தது, கொஞ்சம் வீடு வழியே வந்தும் வராத மாதிரி இங்கால வெள்ளம் போயிட்டு.
நேவி மேலே தூள் கரைக்கி போடுற தூளை கரைச்சி போட்டு ஊத்துறான், கடல் எண்ணெயை சூடு காட்டி போட்டு ஊத்துறானா. நான் இந்தியாவில் இருந்தேன், நான் பசும்பொன் மாவட்டம் திருப்பத்தூரில் இருந்தேன்.
அப்படிங்கன்னா இலங்கையில் அனுமதிக்கப்பட்ட ரோலர் அளவு அந்த அதில் நிற்கிது.
இந்த நாட்டில் இருக்கிற எங்களுக்கே புழைச்சி சாப்பிட வழி இல்லாத டைமாக இருக்குது எங்களுக்கு. எங்களோட மடியில் கை போடாமல் விட்டா சரி, எங்களோட வாழ்வாதாரத்தை சீரழிக்காங்க.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த காணொளி வழமைக்கு மாறா ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போது. காரணம், இந்த வீடியோவில் நாங்கள் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனையை பற்றி கதைக்க போகிறோம். குறிப்பாக வந்து இலங்கையில் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு முன்னம் இலங்கையில், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து NPP கட்சியினூடாக வந்து சொல்லப்பட்ட விஷயம் வந்து இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்கிறது சம்பந்தமாக சொல்லியிருந்தவ. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு இலங்கை மீனவர்கள் கொஞ்சம் பேரை போய் சந்தித்து இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் கதைக்க போகிறோம். இலங்கையில் இப்போ தான் வெள்ள அனர்த்தம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அந்த விஷயங்களையுமே நாங்கள் அலசி பார்க்க போகிறோம். நல்லூர்லேருந்து ஆரம்பித்து குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் மீனவர்களோட சந்தித்து இந்த விஷயங்கள் தொடர்பாக கதைப்போம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் நல்லூரடி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் நேற்று முந்த நாள் அதுக்கு முதல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களின் விஷயம் இந்த இடத்துல அதிகளவாக வெள்ளம் இருந்தது. இப்போ வெள்ளம் எல்லாமே வழிஞ்சு ஓடிட்டு இந்த இடமெல்லாம் நார்மலாகவே வெள்ளம் வர்ற பகுதிகள். இதில் ரியோ ஐஸ்கிரீம் வரைக்குமே ஆட்டோ எல்லாம் இந்த பக்கத்தால் போக முடியாத அளவுக்கு வெள்ளமாக இருந்தது. இந்த ஆட்டோ எல்லாம் போயிச்சுதுன்னு சொன்னால் இந்த இடத்துல ஸ்டார்ட் வராது. அதுக்கு பிறகு இன்ஜின் எல்லாம் ரிப்பேர் பண்ணி எடுக்க வேண்டிய நிலைமை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா முழுமையாக வெள்ளங்கள் எல்லாம் வழிந்து ஓடிட்டுது. இந்த பகுதிகளெல்லாம் மட்டும் சில இடங்கள்ல வெள்ளங்கள் வந்து இருந்து அந்த மக்கள் குடிபெயர்ந்திருக்கணும். புங்குடுதீவு என்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா மடங்கள் மற்றது பாடசாலைகளில் மக்கள் அதிகளவாக தங்கி இருக்கணும். இன்னமுமே வெள்ளம் வத்தாத பகுதிகள் எல்லாமே இருக்குது. மானிப்பாய் பகுதிகளில், மற்றது மல்லாகம் அந்த பகுதிகளில் இப்பவும் வெள்ளங்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியான பகுதிகள் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வெள்ளங்கள் வந்து வடிஞ்சு ஓடக்கூடிய நிலைமை வந்து இல்லாததான் காரணம். மற்றது குறிப்பாக இன்னும் சில பேர் யாழ்ப்பாணத்தில் சூரிய ஒளியே பார்க்கல. நாங்கள் நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு போயிருந்த நாங்கள் அந்த பகுதிகளில் நாங்கள் விடிய காலமே வெளிக்கிட்டதால வானம் வெளிச்சு சூரியனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பம் மப்பும் மந்தாரம் போட்டு தான் இருக்குது. புதிதாக தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கு. சொல்லிக்கொண்டு போய்க்கே வேறங்க மழை பெய்ய வெளிக்கிட்டுது. ஸோ அந்த தாளமுக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெறாதுன்னு சொல்லியிருக்கணும். டிசம்பர் மாதங்களில் 3 தாளமுக்கங்கள் வரும்னு சொல்லியும் எதிர்ப்பு கூறியிருக்கணும். பார்ப்போம் என்ன மாதிரி இந்த இலங்கையிலே, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண பகுதிகளில் என்னென்ன நிலவரங்கள் நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். மழை பெய்ய வெளிக்கிடுது.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதிகள்லையுமே தாராளமாக வெள்ளம் நிற்கிற பகுதிகள். இந்த இடங்கள்லையுமே வெள்ளங்கள் எல்லாம் வழிந்து ஓடிட்டு. இந்த பக்கங்களில் எப்போ மழை பெஞ்சாலுமே இந்த இடத்துல வெள்ளங்கள் இருக்கிறது வழமை. குறிப்பாக இந்த இடங்கள்ல வாகனங்கள் எல்லாம் போக முடியாத நிலைமைக்கு இருந்தது. வீதிகள் எல்லாமே மூடி வச்சிருந்தவ. இப்போ நாங்கள் இந்த வழியூடாக போய் பார்ப்போம். உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், வளமைக்கு திரும்புது யாழான்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, இன்னமுமே வெள்ளம் நிற்கிற பகுதிகள் ஏராளம் இருக்குது. ஸோ நண்பர்கள், அதே நேரத்தில் வேறு வேறு சன சமூக நிலையங்கள், விளையாட்டு அமைப்புகள் அப்படின்னு சொல்லி தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொண்டிருக்கணும். இடர்கால உதவிகள். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்களுமே செய்து கொள்ளுங்க. உங்களோட ஊர் மக்கள் சார்பாக புலம்பெயர் தமிழர்கள் இருப்பினும், உங்களோட சன சமூக நிலையங்கள் இருக்கும், உங்களோட நண்பர்கள் இருப்பினும், உறவினர்கள் இருப்பினும் கட்டாயமாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொள்ளுங்க. இதுல எல்லாம் பாருங்க, எல்லா இடங்களுமே மண் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பிஓசி பேங்குக்குள்ள எல்லாம் அதிகளவாக வெள்ளங்கள் வாரது இந்த ரோட்ல எல்லாம். இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக மண் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருக்கு, வெள்ளங்கள் ஏறக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் பாசையூர் என்ற இடத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகளவாக மீன்பிடிகள் நடக்கிற இடம். இந்த இடங்கள்ல கனநாளாக இந்த புயல் காரணமாக யாருமே மீன்பிடி தொழிலுக்கு போகலை. இங்கே வந்து நாங்கள் யாராவது ஒருத்தர் அவங்களோட விஷயங்களை நாங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். இந்த பக்கமெல்லாம் அப்படியே போட்டுகள் எல்லாமே நிற்கிது பாருங்க. இந்தியாவில் வீடுகளுக்கு எல்லாமே வெள்ளம் போயிட்டு. இப்படியே நாங்கள் இந்த பகுதிகளால் அப்படியே போகிறோம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளுக்குள்ள எல்லாமே தண்ணிகள் போயிருந்தது. இப்போ எல்லாமே வலிஞ்சு ஓடிட்டு. சரி, இப்போ நாங்கள் வந்து குருநகர் என்ற பகுதிக்குள்ளே வந்திருக்கோம். அண்ணாட கேட்டு பார்ப்போம். எத்தனை நாள் அண்ணா நீங்கள் தொழிலுக்கு போய்?
இப்போ நாங்கள் போகாம விட்டு ஒரு 2 கிழமை 2 வாரம் அளவில் போகாமல் விட்டு இருக்கிறோம்.
2 வாரம் அளவில்.
ஆமாம், சின்ன சின்ன தொழில்கள் செய்கிறாங்க.
ஆஹா,
சும்மா பெருந்தொழில்கள் ஒன்றுமே போகவில்லை.
பெருந்தொழில்கள் கண்டிக்க பெருந்தொழில் போகல.
பெரிய போட்டுகளும் சரி, மற்ற அகலக்கடல் எந்த தொழிலுமே அகட்ட இல்லை.
ம். சைட்ல இருந்து மீன் பிடி தூண்டில் தான்.
அந்த தூண்டில் அந்த சின்ன அந்த அதாவது அந்த கம்பு அஞ்சு வலை பட்டியல் பட்டி வலைகள் அதில் அதுகள் மட்டும்தான் போகுது.
சின்ன பட்டி வேலை
வேறு இந்த டைமில் நிவாரணங்கள் அப்படி ஏதாவது தருவீணுமா இல்லாட்டி?
நிவாரணம் இதுவரைக்கும் எந்த இதுவும் கொடுக்கவில்லை.
அது எத்தனை வருஷமா போயிட்டானே நிவாரணம் வந்து.
நிவாரணம் எந்த இதுவுமே கொடுக்க இல்லை.
ஆஹா ஆ. மற்ற இந்த பகுதியில் வெள்ளங்கள் எல்லாமே என்ன மாதிரி?
வெள்ளம் ஏதோ கடவுள் போய் காத்தது, கொஞ்சம் வீடு வழியே வந்தும் வராத மாதிரி இங்கால வெள்ளம் போயிட்டுது.
ம் மேடம், இப்போ புதுசாக வந்திருக்கிற அமைச்சரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
புதுசாக வந்திருக்கிற அமைச்சர் எங்களுக்கும் எல்லாம் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களிடமும் நல்லதுகள் செய்ய வேணுமென்று தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம் ம். ஆனால் வல்வெட்டித்துறை பகுதிகளில் எல்லாம் அந்த போட் வந்து சேதமடைஞ்ச நேரத்தில் கொஞ்சம்
நாங்களும் அது இந்த ஃபோனில் பார்த்தோம். இப்போ 17 18 போட்டுகள் ரொம்ப சேதமடைஞ்சது, மக்களும் பாதிச்சது.
ம்
அதனால் கொஞ்சம் கவலை தான். என்ன செய்கிறது, மீனவர்களுக்கு இதுதான் தண்டனை, கடவுள் தார தண்டனை மாதிரி போய்க்கிட்டு இருக்குது.
ம்
நாங்கள் கடலுக்கு போகிறோம்னா சங்கம் அறிவித்தா தான் நாங்கள் போகலாம். இல்லையண்டா போய் நமக்கு ஒன்று நடந்தால் ஒரு என்ன ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
ம்.
சங்கத்துக்கு கீழே தான் நாம் என்னென்றாலும் செய்ய வேணும்.
இல்லை, இந்திய ரோலர் போட் இங்கே வர்றதை பற்றி இப்போ வரைக்கும் வருது.
இந்தியன் ரோலர் வரத்தான் செய்யுது. அதை இனி இந்த நம்மளை கடல் அமைச்சர் ஏதாவது பார்த்து அதை நீங்கள் ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து இதை நீங்கள் முற்றாக இந்தியாவில் வராமல் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு செய்து தர வேணும்.
ம் ம் ம். சரி, ஓகே.
நாங்கள்
அதால் வந்து எல்லா தொழிலும் ஏன்னு சொன்னால் இப்போ பெருந்தொழிலும் அதெல்லாம் பாதிப்பு.
எங்களுக்கு சரியான பாதிப்பு, அதால பாதிப்பு. ம்.
ஏன்னா இப்போ ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு போயிடாது. இப்போ இந்தியன் ரோலர் பிரச்சனைன்னு வந்து சொன்னால் இப்போ நாங்கள் வந்து எல்லா தொழிலும் இதுக்கு இங்கே வந்து இப்போ அங்கே இங்கே வந்து 3 கடைலாம் செய்ய வேண்டிய 4 கடைலாம் செய்ய வேண்டிய கிடக்கு. மற்றபடி சரியான அழிவுகளை கொடுத்துருக்கோம் வலைகளை இந்தியன் ரோலர் வாரத்தால். பழைய மாதிரி அந்த எல்லையிலேயே இந்தியன் ரோலரை நிற்பாருன்னா எல்லா தொழிலும் கிழமை ஃபுல்லாக செய்யலாம். நாங்களாம் வந்து கிழமையில் 3 4 கடைலாம் போக வேண்டிய கிடக்கு. அது 4 நாளும் எந்த வருமானம் வருமோ வராதோ அது சொல்லிடலாது. அதுக்குரிய மீன் முழுக்க அவனே அள்ளிக்கொண்டு போயிடுவான் இந்தியன் ரோலர். அதுவும் வந்து ரெட்டப்படவையில் வர ரோலர் எத்தனையோ பேர்த்த வலைகளை ரெட்டமான்னு சொல்கிறோம்.
ரெட்டமாடன்னு சொல்கிறேன்.
அது வந்து எத்தனையோ பேர்த்த வலையை சேதமாக்கியிருக்கு. இப்போ நாங்களும் வெள்ள இந்த டக்ளஸ் சொல்லி சொல்லி எவருமே ஒன்றுமே செய்த ஆடுறோம் இல்லை. இப்போ ஒரு அழிவு என்றாலும் எங்களுக்கு சங்கங்கள் தரப்போகிறதும் இல்லை. அந்த அழிவையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்த நண்டு வலைகள், இந்த கனவா வலைகள், எங்களை வளைச்சல் வலைகள் எல்லாம் சரியான சேதமாச்சு. அப்போ நாங்கள் எவர்கிட்ட சொல்ல ஒன்றும் செய்யல. திருப்பியும் கொண்டு ஒரு பொருளை வச்சு பொறுத்தான் அதுக்குரிய சேதத்தை நாங்கள் தான் பொறுத்துக்கொள்வோம். எங்களுக்கு சங்கமோ ஒரு அமைச்சரோ வேறு ஒன்றுமே தரப்போகிறோம் இல்லை. ஒரு இடிபட்டால விடாப்பட்டால எல்லாம் எங்களோட முதலெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இவ்வளோ காலம் எங்களுக்கு வந்து ஒரு லிட்டர் மருந்து கூட ஒருவன் வந்து தந்ததும் கிடையாது, போகிறதும் இல்லை தான். இனி வார அமைச்சராவது இந்த ரோலர் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வச்சா எங்களோட ரோலர்காரரும் முளைப்பாங்க. எங்களோட ரோலரை கூட இடித்து நொறுக்கி கூட ஒரு சேதமும் ஒரு ஏதாவையும் கொடுக்கல. அவங்களுக்கும் 8 லட்சம் 10 லட்சம் செலவழிச்சு அவங்க தங்க சொந்த காசாலாம் திருப்பி மேலதிகமாக செய்து அது ரோலர் இடிச்சிட்டு போனால் அது ஆறு கதைக்கிறது, சங்கமும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது. இப்போ அந்த இல்லைக்கே நடைமுறையாக ஒரு அமைச்சர் வார அமைச்சர் வச்சிருந்தா சகல தொழிலாளியும் முளைப்பாங்க, எங்களை ரோலர் தொழிலாளியும் முளைப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற வரைக்கும் உங்களோட எல்லைக்குள்ளே இங்கே மட்டும் வர்றதான்னு கேள்விப்பட்டிருக்கேன் பக்கத்தில்.
பக்கத்தில் வாராங்க. பக்கத்தில் சொன்னால் எங்களை சிறு தொழிலாளிகள் வலை கூடுதல் வாயிற இடத்துக்கிட்டே வாராங்க இந்தியன் ரோலர். அது நாங்கள் ஆர்கிட்ட சொல்கிறது ஒரு இடம் சொல்லிடல. டக்ளஸிட்ட சொல்லி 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 அது இல்லைக்கு இன்னும் மேலேயுமா உள்ளதான் வந்தன் இருக்கிறான் ஒழிய தவிர வெளியால் இல்லை. எங்களை ரோலரே வெளியாலாம் விட்டுருக்கு. ஏன்னு சொன்னால் சிறு தொழிலாளி பாதிப்புன்னு சொல்லி தீவுகளுக்கு புறத்தியாலாம் விட்டுருக்கு. அவன் எங்களை தொழிலாளி புறத்தியால கிடக்க அவன் எங்களை இல்லை கரைக்கே வாரான். மாதவமுனியன் கரைக்குன்னு சொன்னால் 1 கிலோமீட்டர் அளவில் வாரான். இப்போ நாங்கள் அதுகளுக்கு அந்த வளைச்சல் வேலைகளை விடுறது. அப்படி விட்டு நாங்கள் அயந்தோம்னு சொன்னால் எங்களை வலகயிறே எடுக்கல.
மேடம் உங்களோட போட்டுன்ற பவரை விட அவங்களோட போட் பவர், உங்களோட ஒரு கியர், அவங்களோட 6 கியர்.
அவங்க 6 சிண்டர். நாங்கள் ஒன்றுமே செய்ய இயலாது, கதைக்கே இல்லாத ஒன்றும் செய்யல. அவன் ஏதோ பயத்தில் வந்து மீனை பூச்சன்னு போகிற மாதிரி போவான்.
அந்த கிடக்கு அந்த அந்த அதில் கிடக்கு வந்து அதே போட்டு தான் அவங்க வாரு.
திருப்பி நாங்கள் அடுத்த நாள் போய்க்க அதே போட் தான். அதில் ரெண்டு சேர்ந்து வரும், ஒரு மடி ரெண்டு போட் சேர்ந்து வரும். ஒரு அளவான பிரதேசத்தை அடைக்கணும் வரும், இழுத்துக்கொண்டே வரும்.
அப்படி இழுத்து கொண்டே வரும்.
அதில் வந்து எங்களுக்கு நன்மை தின்மை ஒரு எதுவுமே செய்து ஆறதும் இல்லை. எது என்றாலும் இந்த ஜனாதிபதியை மாற்றிருக்கு எங்களை ரோலத்தோள்ளோ மற்ற வளிச்சத்தோள்ளோ இவருக்கும் ஒரு சுதந்திரமாக தொழில் செய்யக்கூடிய மாதிரி கதைச்சிட்டாங்க.
இப்போ இந்த இடத்துல நாங்கள் ஒரு அண்ணாவோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள லோக்கல் அண்ணா. அவர் சொல்கிற விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அனுமதிக்கப்பட்ட ரோலர்ன்ற அளவு அந்த அதில் நிற்கிது. இதுதான் இலங்கையில் உள்ள ரோலர். இது எவ்வளோ அடி என்ன நான் சொன்னீங்க? இது இலங்கை ரோலர் எவ்வளோ அடின்னு சொன்னீங்க? 28 அடி. மொத்தமாக 28 அடி மட்டும்தான் இது இருக்க முடியுமா?
போட்டெல்லாம் கட்டி கிடக்குறாங்க.
Right right.
அதோட ரெஸ்ட்டில் நிற்கிறோம். என்ன செய்யற, எல்லாம் வெள்ளம் பெருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி வெள்ளம் எங்கட வீடெல்லாம் வெள்ளம் ஐயா ஃபுல்லாக.
இதுக்குள்ளே வெள்ளம் வந்ததா?
இந்த நீங்கள் இதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும், இந்த வீடுகள் எத்தனையோ வீடுகள் வெள்ளத்தில் மிதந்து.
ஆஹா. Right right right.
இந்த இதுக்குள்ள இந்த பெஸ்கி சனசமூக நிலையம்னு சொல்லி அதுக்குள்ளே போய் கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. சில வீடுகள் தண்ணி, சில சனங்கள் இடம் பெயர்ந்து போச்சு.
ஆஹா.
அப்படி இருக்கு.
ஸ்கூல் வழியாக இருக்கணுமா?
இல்லை இல்லை, இந்த கோயிலுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிற மேல் வீடுகள் அப்படி இருக்கிறார்கள், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறாங்க. தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன செய்யறது?
எத்தனை நாள் தொழில் போயில்ல? 2 நாளா 3 நாளா?
சே, இப்போ எங்களை மறைச்சையா இப்போ 10 நாளுக்கு இல்லை.
10 நாள்.
10 நாளுக்கு மேலேயா போச்சு. இப்போ அதோட நாங்கள் இந்த இப்போ நின்றுட்டு போவாங்க, இந்தியாக்காரன் போயிடுவாங்க ஒரு பக்கத்தால்.
இவர் இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கார். ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சுற்றி பார்க்க வந்தவரை கூட்டிகிட்டு வந்தேன் நான்.
நான் இந்தியா தான்.
கண்டிப்பாக நீங்கள் இதை கவனத்தில் கொண்டு வரணும். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கிற எங்களுக்கே புழைச்சி சாப்பிட வழி இல்லாத டைமாக இருக்குது எங்களுக்கு.
ம்.
அதோட இந்தியாவில இருந்து வர நூற்றுக்கணக்கான ரோலர்களப்பா, நூறுன்னு சொல்லியில ஆயிரக்கணக்கான ரோலர்களாக மாறாங்க. இப்போ இழுவப்பட வந்து இந்த எங்களோட கரை இங்கே இல்லை, இதுக்குள்ள இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்கு வராங்க. வந்து எங்களோட இது எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போனால் நாங்கள் என்ன ஐயா சாப்பிட்றோம்
அது சரி.
புரியுது.
சொல்லுங்க பாப்பா. கண்டிப்பாக அவங்க ஓமையா ஓ ட்ரை பண்ணுங்க.
மாற்றம் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். கண்டிப்பாக வரணும். எல்லாம்.
உங்களோட முதலமைச்சருக்கு முதல் இதை தெரியப்படுத்துங்க. எங்களோட சமாசங்களும் இப்போ இந்த ராத்திரி ரிப்போர்ட் ஒன்றுல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடமராட்சி கிழக்கு சமாசங்கள் சம்பளங்கள் ராத்திரி ஒரு ரிப்போர்ட் ஒன்றும் பார்த்தேன் நான்.
ஆஹா.
அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க அவங்க பொதுவாக இந்த தொழிலையும் இங்கே நிப்பாட்ட சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இங்கே அவங்கள மாதிரி இங்கே வந்து மீன் இறால் அட்டை எல்லாம் பிடிச்சோன்னு போகிறோம் இல்லை. நாங்கள் எங்களை இந்த சின்ன போட்டோவில் வச்சு இப்போ நாலாந்தம் 20 கிலோ 25 கிலோ இறால் தான் நாங்கள் பிடிக்கிறோம்.
அது அவங்களோட 5 6 கியரா எங்கட ஒரு கியர்
ஓடிக்கிற ஐயா இந்த போட்டோ எல்லாம் அவன் நான் 500 ஹோர்ஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறான். நாங்கள் 30 ஹோர்ஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறோம்.
நீங்கள் உங்களோட முதலமைச்சர் ஐயாவுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தினா தான் இது கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இங்கே வந்துட்டு அப்புறம் நேவி பிடிச்சிட்டா சொல்கிறாங்க, இப்படி எங்களை கடற்படையை சாட்டுறாங்க, கடற்படை அங்கே வந்து பிடிச்சது இங்கே வந்து அதெல்லாம் போய் நீங்கள் இங்கே வாரீங்க, இங்கே என்னத்துக்கு வாரீங்க?
ஆ.
எங்களோட எல்லைக்கு நீங்கள் வரப்போகுது.
இது வரைக்கும் வராங்க.
வேற என்னையா இங்கே வந்துட்டு தானே ஐயா சொல்கிறான் ஸ்ரீலங்கா நேவி அங்கே வந்து பிடிச்சி உங்களோட எல்லைக்கு, உங்களோட எல்லைக்கு என்னட்டு ஸ்ரீலங்கா நேவி வார?
ம்.
ஏன்னா ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் மீடியாலையும் இந்தியாவில் காட்டுறது வந்து வேற.
வேற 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 வேற.
அதனால தான் நான் வந்து இப்போ
கக்கட தீவுன்னு சொல்லி இங்கே ஒரு தீவு ஒன்று இருக்கு, கக்கட தீவு.
சரி, வீரணதீவு கக்கடதீவு பாலகன்.
அந்த கக்கட தீவை பிடிச்சி போட்டு சொல்கிறான் கச்சதீவுக்கு நாங்கள் அங்கே நிற்கிறோம் அப்படின்னு. இந்த கச்சதீவுக்கும் கக்கட தீவுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் இதை உங்களோட மேல் மட்டங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் கண்டிப்பாக.
ம்.
நான் ஒரு கடத்தொழிலாளி தான், நான் இந்த என்னோட போட்டு இந்த அடக்கு. அப்போ நாங்களும் தொழிலுக்கு போகிற இல்லை, இப்படியே நிற்கிறோம்.
ம்
இனி காற்று மழைன்னு சொல்லி புயலுன்னு சொல்லி அறிவிச்சு போட்டு அங்கே போனால் அங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் நாளாந்தம் பிடிக்கிற 25 கிலோ இறாலு தான் கொண்டு வந்து, வேறு ஒன்றும் இல்லை எங்களுக்கு. 25 கிலோ மிஞ்சினா ஒரு 30 கிலோ இறால் அதை கொண்டு வந்து விற்று தான் நாங்கள் இந்த டீசல் செலவு அது இதெல்லாம் பார்த்து எங்களோட சௌகரியம், எங்களோட சாப்பாடு, எங்களோட உடுப்புடவை சகலத்தை நாங்கள் செய்கிறோம். மீடியா வேறு மீடியா இருந்தால் நீங்கள் கூட்டின்னு வாங்க, நாங்கள் வடிவாக சொல்கிறோம்.
சரி சரி, கட்டாயம் கட்டாயம்.
இல்லையண்டா நாங்கள் வடிவா இந்தியன் ரோலரை ஃபோன் எடுத்து தாரோம் உங்களுக்கு நீட்டாக.
சரி சரி.
புரியுது.
ஓ இரவுலேயே வருவாங்க ஐயா, இரவில் இப்போ பகல்லையே வரான் வந்து நீங்கள் இங்கே இருக்கிறத வளத்தை கொண்டு போனால் நாங்கள் என்ன ஐயா சாப்பிட்றது?
ம்.
இந்த உங்களோட எங்களோட நாட்டு எங்களோட படகுகள் உங்களோட நாட்டுக்குள்ளே வந்துட்டா விடுவீங்களா?
அது சரி.
பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இந்த அந்த 70லேருந்து கடல் தொழிலாளி அடைஞ்சு போனவங்க அந்த நண்டு வலைக்கு போன போட்டுகள், சின்ன போட்டுகள், ஃபைபர் போட்டு இப்படி போட்டு அந்த அரெஸ்ட் பண்ணி இந்த 6-7 மாதமாக வச்சுக்கிறாங்க. இன்னும் விடையில அவங்கள. அது இப்போ ஒரு வருஷமாக போகுது அவங்கள பிடிச்சி.
ஆட்களும் அங்கே இருக்காங்களே.
ஆக்கள் ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படியான கோட்பாடில் இருக்க நீங்கள் எங்களோட நாட்டில் வந்து இப்போ நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க. நீங்கள் களவா வந்து எங்களோட நாட்டு இராணுவத்தை குற்றம் சொல்லி எங்களை குற்றம் சொல்லி எல்லாத்தையும் முழு ஒரு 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 விங்கான் சோத்துக்குள்ள ஒரு பூசணிக்காயை விதைக்குமா போல முழு பொய்யையும் சொல்லி போட்டு வாரங்க இதுக்குள்ள. என்னத்துக்கு ஐயா வாரங்க இதுக்குள்ள? தொப்புள் கொடி உறவு அதெல்லாம் போய், தொப்புள் கொடி உறவு உங்களோட உறவு அங்கே இருக்கட்டும், இங்கே வராங்க. நாங்கள் இப்போ இருக்கிறோம் எங்களோட நாட்டில். நீங்கள் உங்களோட நாட்டு எல்லைக்கு நீங்கள் தொழில் செய்யுங்க, நாங்கள் எங்களோட நாட்டு எல்லைக்கு தொழில் செய்ய, நீங்கள் வர வேணாம். தொப்புள் கொடி உறவு தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி தமிழனை அழிச்சது தான் இந்தியாவால் செய்ய முடிஞ்ச கடைசி வேல். அதுக்கு முள்ளிவாய்க்கால் சாட்சி. நாங்கள் எல்லா வகையிலும்
தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானே.
ரைட், கரெக்டாக சொன்னீங்க.
இங்கே அவங்க வயிற்றுல அடிக்கிறோன்னும் போது அது ஒரு தப்பான விஷயம்.
ஆ ஆ இன்றைக்கு இந்தியா மக்கள் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த புடவை வியாபாரம் செய்கிறாங்க. புடவை வியாபாரம் செய்கிறவன் அவன் பிஸ்னஸ் பண்ணிக்கணும், அவன் போட்டு பிரச்சனை இல்லை. அவன் பல ஃப்ளைட்டால் வாரான் பிஸ்னஸ். இதில் எங்களோட வயிற்றுல அடிக்கிறீங்க. நாங்கள் நாலாந்தம் 25 கிலோ 10 கிலோ, இப்போ கடைசியாக இனி 10 கிலோ வரப்போகுது. இங்கே இறால் எல்லாம் விலை குறைச்சிட்டாங்க.
அப்போ நாங்கள் என்ன ஐயா செய்கிறோம்?
ஸ்பேஸ் ஃபுல்லாக.
நீங்கள் இதை உங்களோட மேல்மட்டங்களுக்கு கொண்டு போய் உங்களோட முதலமைச்சர் அவர்களுக்கு இதை வெளிப்படுத்தணும்
ஸோ கரெக்டாக இங்கே இருக்க மக்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே இந்த கடல் சார்ந்தது மட்டும்தான்.
ஐயா.
மற்ற தொழில்களுக்கு போகிறாங்களா?
இல்லை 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 இல்லை. இப்போ இந்த தொழில் இந்த கரையோர தீவகம், இந்த கரையோர டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாம் இந்த தொழில் சார்ந்ததான்.
புரியுது.
அங்கால இந்தியாவா சாரி தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள மக்கள் இருக்காங்க. இந்த இவர் ஒரு சிங்கள சகோதரரான எனக்கு.
ம்
இவங்களோட தொழிலும் கடற்தொழில் தான். ட்ரிங்கோமலையில் இருக்கிறாங்க, மாத்தறையில் இருக்கிறாங்க, கடற்தொழில் செய்கிறாங்க, காலியில் இருக்கிறாங்க. அப்படியே வாராங்க, அதுக்குள்ளாலையும் வராங்க, இதுக்குள்ளாலையும் வராங்க. அதோட முழுக்க இவங்க வாரதாலானே எங்கட நாட்டு குட்டிச்சோரா போகுது என்னன்னு கேட்டால் போத வஸ்து,
ம்
முக்காவாசி போத வஸ்தையா. நீங்கள் அங்கே கொண்டு வந்து கொடுக்குறீங்க, கஞ்சா கொடுக்குறீங்க, பவுடரை கொடுக்குறீங்க.
மண்ணா இருக்காளோ.
இந்தியாவிலேருந்து வருது.
ஓ, இந்தியா தானேயா எங்களோட அழிவுக்கு காரணமே இந்தியா தானேயா. வேற ஒன்றும் சொல்ல நான் விரும்பல. எங்கட இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழனாக இருந்தாலும் சரி, சிங்களவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை குட்டிச்சோறாக்குறது இந்தியா. இல்லை, நீங்கள் உங்களோட நாட்டில் இருந்தீங்க, உங்களோட நாட்டில் போத வசதி இல்லைங்க, உங்களோட நாட்டில் எல்லாம் செய்யுங்க, எங்களோட நாட்டுக்குள்ள வந்து விற்காதீங்க. நீங்கள் 300 ரோலர் இங்கே படகு வந்தால், 300 படகு வந்தால் அதில் குறைஞ்சது ஒரு 20-25 படகு ஸ்மோக்லிங் கடத்தல் வந்து.
இப்போ அரசாங்கம் அதுக்கு வழி விடுதுன்றீங்களா?
என்னையா சொல்கிறீங்க?
இப்போ இந்த ஸ்மக்லிங் பண்ணி கொண்டு கொண்டு வராங்களே இந்தியாவிலேருந்து.
எங்களை ஸ்ரீலங்கா கவர்மெண்டா?
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து இவங்களை பிடிச்ச உடனே இவங்க வேறு விதமாக டக்குன்னு மஞ்சள் மூட்டையை கொண்டு வரான், கடலில் தட்டுறான். கஞ்சாவை கொண்டு வரான், கடலில் தட்டுறான். எங்களோட மடிக்கெல்லாம் மஞ்சள் மூட்டை எரிச்சு இருக்கா. அப்போ இதெல்லாம் என்ன கடத்தல அவன் நேவி பிடிச்சா தானேயா? நேவி அவனை இப்படி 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 டைமில் இப்போ அதில் வார போட்டு எங்களுக்கு தெரியுது இல்லை. அப்போ கொஞ்சம் தூரம் வந்து அவனு லாடரில் தெரியும், ஆனால் கிட்ட அணைக்க மாட்டான். தூளால் அடிக்கிறாங்க, கொதி எண்ணெயால் ஊற்றுறாங்க நேவிக்கு.
ஓ, இப்போ அங்கே இங்கே இந்தியாவிலேருந்து வர போட்டுகள் வந்து நேவி மேலே.
நேவி மேலே தூள் கரைக்கி போடுற தூளை கரைச்சி போட்டு ஊற்றுறான். தேங்காய் எண்ணெய் என்ன கடலை எண்ணெயை சூடு காட்டி போட்டு ஊற்றுறானா. அப்போ இதெல்லாம் என்ன செய்யக்கூடிய வேலையாயா? நாங்கள் சின்ன நாடுண்டா போல ஏறு உலக்கையா பார்க்குறீங்க?
புரியுது உங்களோட கஷ்டம் புரியுது. பட் ஆனால் மக்கள் அங்கே இந்தியாவில் எப்படின்றா ஒவ்வொரு மாதிரியும். ஸோ இங்கே நடக்கிற விஷயத்த அங்கே வேறு மாதிரியும் பேசுகிறாங்க. ஸோ இங்கே இந்தியாவை பற்றி நடக்கிற விஷயங்கள் இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி கரெக்டான விஷயங்கள் தெரியாதனால தான் இங்கே மக்கள்கிட்டே கேட்போம். மக்களுக்கு தானே கஷ்டம். ஸோ இவங்க அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க எலெக்ஷன் வர டைம்லேயோ மற்ற விஷயங்களை மாற்றி பேசுகிறதா இருக்கட்டும்.
இல்லை, இப்போ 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 எங்களோட ஜனாதிபதி ஒரு புது ஜனாதிபதி.
ஏகேடி
ஓ, எங்களோட ஜனாதிபதி இப்போ சொல்லியிருக்கிற சில பிரச்சனைகளுக்கு தாங்க முட்டுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லி. ஆனாலும் அவர் இப்போ வந்தவரானே டக்குன்னு ஒன்றும் செய்யலாது. ஆனால் இதை எல்லா கவர்மெண்ட்டும் சேர்ந்து, ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து தானே இதை செய்யலாம். சில இந்தியன் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் சேர்ந்து தான் இந்த தொழிலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்கள்
என்ன என்ன பதில் கிடைச்சா இந்த 2 பேருக்கும் சமாதானமாக இருக்க மாதிரினா என்ன இதாக இருக்கணும்னு
எங்களுக்கு சமாதானம்ங்கிறதுக்கு அந்த நாட்டிலேருந்து எங்களுக்கு ஒன்றும் வர போகிறதும் இல்லை, இந்த நாட்டிலேருந்து அங்கே நாங்கள் கொடுக்க போகிறதும் இல்லை. அவங்க வராமல் விட்டாலே அது சமாதானம்.
புரியுது.
எங்கள் எல்லைக்குள்ளே வரக்கூடாது. நீ என்னென்றாலும் செய், உண்ட எல்லைக்குள்ள நீங்கள் என்னத்தை போட்டு அடித்தாலும் சரி, நீ அங்கே தடை பண்ணின தொழிலையா இந்த ரெட்டை மாடுன்னு சொல்ற ரெண்டு பெரிய 1000 கோஸ் போகிற இன்ஜினை போட்டு பெண்டத்தை மடியை வச்சு நிலமும் தண்ணியும் 10 பா தண்ணி இருந்தால் நிலத்தாலையும் பெறும், மேலாலையும் பெறும். அந்த ரெட்டை மாடுன்னு சொல்கிறாங்க, சொல்கிற ரெட்டை மாடுன்னு சொல்லி போட் லாஞ்சு, பெரிய லாஞ்சு விசைப்படகு.
போட், அந்த இது லாஞ்சு,
உங்களோட தமிழில் சொன்னால் விசைப்படகு.
விசைப்படகு.
ரெண்டு பெரிய விசைப்படகு வந்து 1000 கோஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறீங்க ஐயா. இங்கே கொண்டு வந்து உள்ள நாட்டு மீன், பெரும் மீன், அது இது அஞ்சிலா அருக்குலா பாறை விள மீன் அது இது ஊலா சீலா என்று அள்ளி ஏற்றி கொண்டு போகிறீங்க ஐயா. அப்படி நாங்கள் இங்கே என்னையா செய்யறோம்? நாங்களும் இந்த நாட்டில் பிறந்த குடிமகன் தானே, எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த நாட்டில்.
கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாத உரிமையா உங்கள் நாட்டில்?
நாங்கள் இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் வளர்ந்த எந்த மக்களாக எந்த இனத்து மக்களாக இருந்தாங்க எங்களுக்கு இன மத பேதம் ஒன்றும் இல்லையா. இப்போ
ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இதுன்னா நம்ம மடியில் கை வைக்கும் போது தான் பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனையாக இருக்குது. நீ எங்கட மடியில் கை வைக்காதையா, நீங்கள் உங்களோட இடத்துல நீங்கள் கையை வச்சு நீங்கள் என்னென்றாலும் செய்யுங்க, இங்கே வராதீங்க. ஒரே சொல்லுத்தான், ஸ்ரீலங்கா இல்லையே கால் வைக்காங்க, இங்கே வரக்கூடாது. நீங்கள்
மீன்பிடி இதுக்கு மட்டும்தானே சொல்கிறீங்க, இல்லை மொத்தமாகவே சொல்கிறீங்களா? இந்தியர்களே தொழில் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும்.
தொழில் சார்ந்த பிரச்சனையா, பிரச்சனை கடல் தொழிலை சார்ந்த பிரச்சனைக்காக
மற்றபடி இந்த விஷயத்தை தவிர்த்து வேற எந்த பிரச்சனைகளும் இல்லைல்ல உங்களுக்கு மனதளவில்?
இல்லையா? இல்லையே, ஏனையா இல்லை. இந்த இங்கே வந்து இந்தியன் அம்மாக்கள் பெரிய வயசானவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து இந்த உடுப்பு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கடைகளுக்கு கொண்டு வந்து உடுப்பு போடுறாங்க, வாராங்க போகிறாங்க, தங்களோட உறவுகளோட இருக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கொள்கை அளவில் கவர்மெண்டோட கவர்மெண்ட் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. எங்களோட மடியில் கை போடாமல் விட்டா சரி, எங்களோட வாழ்வாதாரத்தை சீரழிக்காங்க. நீங்கள் நான் இந்தியாவில் இருந்தேன், நான் பசும்பொன் மாவட்டம் திருப்பத்தூரில் இருந்தேன்.
திருப்பத்தூரா?
ஓ, கார கண்ணதாசன் ஊருக்கு பக்கத்தில் இருந்தேன் நான்.
ஓ,
ஏன்னா தெரியும் அங்கத்திய மக்கள் நிலப்பாடும் தெரியும்.
ம் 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 புரியுது புரியுது.
நான் 10 வருஷம் இருந்தேன் நாங்கள். அதை விட நான் 87ல் போய் இந்த ஆக்களை கொண்டு விட இடத்துல நான் மதுரை சென்ட்ரல் ஜெயிலே இருந்து புரியும்
இங்கே ஒரு 500 ஹோர்ஸ் பவர் வச்சு இன்ஜின் வச்சுட்டு பெர்மிஷன் கொடுக்கல, பெர்மிஷன் கொடுக்கல.
வச்சு தொழில் செய்யல, கொமிஷன் கொடுக்கல எங்களுக்கு. அப்போ அந்த நாட்டுக்கு என்னண்டையா நாங்கள்
100 தானே என்ன?
ஓ,
பெர்மிஷன் கொடுக்குறோம்?
புரியுது.
உங்களோட 100 ஹார்ஸ் பவர்
இங்கே
100 இல்லையா, 30,
100ம் இல்லை,
30ஆ?
வெறும் 30, 30 எல்லாம் இங்கே எல்லாமே 30க்கு மேலே செய்யலாம்.
இது 30.
கைஸ், இதெல்லாம் 30 ஹார்ஸ் பவர் தானாங்க.
ஆனால் அவங்களோட 1000.
ஆனால் இந்தியாவில் வந்து
1000.
500.
500.
ஓ
அப்பா, அது எத்தனை மடங்கு போகுது அது?
அது கப்பல் மேலே.
30க்கும் 500 கப்பல் ஆனே அந்த ஒன்று கிடக்கு பாருங்க. அதான் உங்களோட இந்தியன் போட் அந்த கிடக்கு.
அந்த இருக்கு லாஞ்சு கைஸ், நான் முன்னுக்கு காட்டினேன்ல அந்த லாஞ்சு தான்.
ஆ ரைட். ஓ அந்த
சின்னது அது ஆக்கி வச்சு.
இப்போ இது சங்கத்து மூலயமா இங்கே மீனவர்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ கொடுத்துருக்கு. என்னத்துக்கு கொடுத்தோன்னு சொன்னால் இந்த இந்தியன் ரோலரை பிடிக்கிறது தான் கொடுத்தோம்.
ஓ, இப்போ அது ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கும் மக்கள் சங்கத்தால்.
இல்லை இல்லை, சங்கத்தில் மக்கள்கிட்ட கொண்டு இருக்கு. சங்கம்ண்டா மக்கள் தானேயா.
ஆமாம், கண்டிப்பாக.
சிற்றூரங்கிறது அது சங்கம், மக்களால் தெரிவு செய்யப்படுறது சங்கம். சரி மகன், சரி
சரி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி அண்ணா.
நீங்கள் கண்டிப்பாக இதை கொண்டு
கண்டிப்பாக இதை நான் போடுறேன். எதிர்காலத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக முடிஞ்சு ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்து ஒரு நல்ல நட்புறவு இருக்கணும்.
நல்ல நட்பு. அந்த அந்த பிரச்சனையில் நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல அது வேறு பிரச்சனை.
புரியுது புரியுது
ஆனால் இந்த சும்மா வந்து இந்த உங்களோட அரசியல் லாபத்துக்காக வந்து தொப்புள் கொடி உறவு அந்த உறவு இந்த உறவுன்னு சொல்லி பேக்காட்டக்கூடாது. பேக்காட்டாங்க. நீங்கள் பேக்காட்டிட்டு எங்களோட வயிற்றுல அடிக்காங்க.
புரியுது புரியுது.
நீங்கள் எங்களோட
கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும்னு நம்புறோம்ண்ணா.
வர வேணும், வர வேணும்.
கண்டிப்பாக வரும், நம்புங்கள்.
வர இருக்கிறவன் சரியா இருக்கிறவன் இல்லாம போயிட்டான். அதான் இப்போ உள்ள பெரிய பிரச்சனை. இருக்கிறவன் சரியா இருக்கிறவன் இருந்திருந்தா இந்த நிலை எங்களுக்கு வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
ரெண்டா நீங்க புரிஞ்சு கொள்ளணும்.
நன்றி அண்ணா, உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
சரி
ரொம்ப நன்றி.
சரி, இவர் சிங்கள சகோதரர்.
சிங்கள சகோதரர்.
ஓ, அவர் சொந்த இடம் மாத்திரை.
மாத்திரை மாத்திரை சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஓ, அவர் இங்க என்ஜின் பேக் நல்லா இருந்தா சூப்பர். அதை விட தங்காலே போயிருக்கலாமே, பக்கம் நல்ல சூப்பர், என்ன நல்ல இடம்.
அங்காலே அந்த வழியாக தான் வந்தேன். அந்த சைடு கடல் சைடு ஃபுல்லாகவே பார்த்துட்டு வந்தேன். மக்கள்லாம் நல்லா ரொம்ப
காப்பி ஆகிறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அங்கே.
இங்கே நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னே. தெரியாதா என்ன பிரச்சனைகள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை தார பார்த்துட்டு சரி அது பரவாயில்லை, ஏதோ பின் காலம் எங்களை பின்னிட்ட சங்கதி கண்டாலும் வடிவாக இருக்கட்டும். அதை விட எங்களை ஜனாதிபதி இப்போ வந்த நல்ல ஜனாதிபதி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் போட்டோம், நாங்கள் அவருக்கு ஒரு எங்கள் தமிழ் கட்சிகளுக்கே நாங்கள் போடையிலே சரியில்லை ஆக்கள். அதை விட நேராக ஜனாதிபதிக்கே போட்டு விட முடியும். ஜனாதிபதிக்கு போட்டோம். அவர் இப்போ நல்ல ஜனாதிபதியாக எங்களுக்கு எல்லாத்தையும் நல்ல மனசாட்சியோடு நடந்து கொள்கிறேன். நாங்களும் அவர்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நானும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்த்து ஒரு ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையே ஏதாவது ஒரு பொய்யா இல்லாமல் இப்போ இங்கே நடக்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்காக பார்ப்போண்ணே, ஏதாவது மாற்றங்கள் கண்டிப்பாக வரணும்.
இதை கண்டிப்பாக உங்களோட முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துவோம், ஸ்டாலினுக்கு.
கண்டிப்பாக.
இப்போ நாங்கள் இந்த மீனவர்களோட கதைச்சிட்டு வந்த நாங்கள் அவ சொன்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. 2 கிழமையாக கடல் தொழில் எதுக்குமே அவ போகல. இப்போ நாங்கள் 2 கிழமையாக உங்களோட வருமானத்துக்கு என்ன செஞ்ச நீங்கள், யாராவது உதவி செஞ்சவையா இல்லாட்டிக்கு நிவாரணம் ஏதாவது கொடுத்தவையான்னு சொன்ன இடத்துல எதுவுமே கொடுக்கப்படலைன்றதையும் அவ சொல்லியிருந்தவ.